ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 4/8/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சர்வீசபிள், சென்சிபிள் மற்றும் எசன்ஸ்ஃபுல்லின் அடையாளங்கள். அதாவது சேவை செய்யக்கூடிய விவேகமானவரின் மற்றும் சாரம் நிறைந்தவரின் அடையாளங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை சர்வீசபிள், சென்சிபிள் மற்றும் எசன்ஸ்ஃபுல் என்று நினைக்கிறீர்களா? அதாவது சேவைக்கு தகுதியானவர், விவேகமானவர் மற்றும் சாரம் நிறைந்தவர் என்று நினைக்கிறீர்களா? மூன்று குணங்களையும் தன்னுள் தந்தைக்கு சமமாக அனுபவம் செய்கிறீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஏன்னா இந்த சமயம் உங்கள் எதிரில் என்ன சிம்பல், அதாவது அடையாளக்குறி வச்சிருக்கீங்களோ அதன்படி சமநிலையினுடைய அருகில் வந்து கொண்டே இருக்கீங்க இல்லையா? சிம்பலாக என்ன வச்சிருக்கீங்க? விஷ்ணுவினுடைய சிம்பலோ எதிர்காலத்துக்கானது. ஆனால் சங்கமயுகத்தினுடைய சிம்பலோ தந்தைதான் இல்லையா? அப்படி சிம்பலை எதிர் வைத்து கொண்டே சமநிலையை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறீர்கள் இல்லையா? இந்த மூன்று குணங்களின் சமநிலையை அனுபவம் செய்கிறீர்களா? அல்லது ஒரு குணத்தின் விசேஷத்தை அனுபவம் செய்கிறீங்க, ஆனால் இரண்டாவது மூன்றாவதின் அனுபவம் செய்வதில்லையா? நேரத்துக்கு ஏற்றபடி மூன்று குணங்களும் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு இருக்குதா? தற்சமயத்துக்கு ஏற்றபடி முயற்சியினுடைய நிலை எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருக்குதா? 95% வரையோ சென்றடைய வேண்டும் இல்லையா? இப்பொழுது நேரமே கொஞ்சம்தான் இருக்குது என்றால் அதன் பிரகாரம் 95% இருக்கணும். 100% என்று கூற முடியாது. கூறினோம் என்றால் நேரத்தின் காரணத்தை சொல்லிடுவீங்க. ஆகையினால 100% என்று சொல்றதில்லை, 5% விட்டு வைக்கணும். சங்கமிகத்தினுடைய முயற்சி செய்வது நேரத்துக்கு ஏற்றபடி எவ்வளவு சதவிகிதம் இருக்குது? நேரத்தினுடைய சதவிகிதத்தின் அனுசாரம் 95% ஒன்று பெரிய விஷயம் கிடையாது. அப்படி இவ்வளவு லட்சியத்தை வைத்துக்கொண்டு வேகத்தை அதிகரித்து கொண்டே செல்கிறீர்களா? அல்லது இன்னும் நேரம் இருக்கிறது என்று இப்பொழுதும் நினைக்கிறீர்களா?
இன்னும் இவ்வளவு நேரம் இருக்கிறது என்ற எண்ணம் இப்பொழுது வரவில்லையே. ஒருவேளை இப்பொழுதே முயற்சி செய்வதை முடித்துவிட்டால் பின்பு அதில் நீங்கள் என்ன செய்வீங்க? எந்த எண்ணமும் வரவில்லையே, ஏதோ குறை இருந்து விட்டது, அதனால தான் டிராமாவில் அவ்வளோ நேரம் இருந்து விட்டிருக்கிறது. நேரத்துக்கு ஏற்றபடி ஒருவேளை குறை இருந்தும் விட்டது என்றால் கூட எவ்வளவு இருக்க வேண்டும்? 50-50 இருக்கலாம் என்று அப்படி இல்லை. ஒருவேளை 50% நிரப்ப வேண்டும் என்றால் வேகமோ மிக அதிகமாக தேவையாக இருக்குது. இவ்வளவு வேகத்தை யார் அதிகரிக்க முடியுமோ அவர் 95% வரை வந்து அடையவில்லை என்ற இதுவோ இருக்க முடியாது. அப்படியானால் லட்சியமாக இப்பொழுது என்ன வைக்க வேண்டும்? ஒருவேளை நேரத்துக்கு ஏற்றபடி நாடகப்படி ஏதாவது குறை இருந்துட்டால் கூட 5% வரை அனுமதிக்கப்படுது, அதற்கு அதிகமாக இல்லை. ஒருவேளை இதைவிட அதிகம் இருக்குது என்றால் கடைசி நிலையிலிருந்து தூரமாக இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு பாப்தாதாவின் அருகில் மற்றும் உடன் இருப்பதற்கான லட்சியம் என்ன வைக்கிறீங்களோ அது நிறைவேற முடியாமல் போயிடும். ஏன்னா முதல் நம்பர் அவ்யக்த நிலையை அடைந்து விட்டார். அதன் பிறகு யார் நெருக்கமான ரத்தனமாக இருப்பாங்களோ அவங்க குறைந்தது 5% மட்டும் குறை இருக்கின்ற மாதிரி அந்த அளவு அருகில் இருக்கணும். தந்தையோ அவ்யக்தமாகிவிட்டார். நெருக்கமான ரத்தனங்கள் 50% வித்தியாசத்தில் இருக்கிறாங்க என்றால் இதை நெருக்கம் என்று கூறுவோமா என்ன? அவர் 8 எண்ணிற்குள் வர முடியுமா? சாக்கார பாபா சாட்சியாகி தன்னுடைய நிலையை வர்ணனை செய்தார் இல்லையா? அப்படி சாட்சியாகி தன்னுடைய நிலையை சோதனை செய்யணும். யார் எப்படி இருக்கிறாரோ அதை வர்ணனை செய்வதற்கான எண்ணம் ஏன் வரணும்? வெளிப்படையாக தன்னுடைய மகிமை செய்வது என்பது வேறு விஷயம். ஆனால் தன்னுடைய சுய சோதனையில் புத்திக்கு தீர்ப்பளிக்க வேண்டியதாக இருக்குது. மற்றவர்களுக்கு உங்களுடைய அந்த மாதிரியான நிலையின் அனுபவமும் ஏற்பட வேண்டும் இல்லையா? ஆகையினால நெருக்கமான ரத்தனம் ஆவதற்காக இவ்வளவு வேகத்தில் தன்னுடைய சதவிகிதத்தை உருவாக்க வேண்டியது இருக்கும். 50%யோ மெஜாரிட்டி என்று சொல்லுவோம். ஆனால் அஷ்ட தேவதைகளை மைனாரிட்டி என்று எப்படி சொல்ல முடியும்?
ஒருவேளை பெரும்பான்மையோருக்கு சமமாக சிறுபான்மையினருடைய லட்சணமும் இருக்குதுன்னா இருவருக்கும் வித்தியாசமாக என்ன இருந்தது? அப்படி என்னென்ன மூன்று விஷயங்கள் சொன்னோமோ அந்த மூன்றையுமே நீங்கள் உங்ககிட்ட பாருங்க. சேவைக்கு தகுதியானவருடைய ரூபம் என்னவாக இருக்குதோ அதை எதிரில் வச்சு தற்சமய நிலைக்கு ஏற்ற மாதிரி மற்றும் தற்சமயத்து நடவடிக்கைக்கு ஏற்ற மாதிரி தன்னை சேவைக்கு தகுதியானவர் என்று கூற முடியுமா என்று உங்களை நீங்களே சோதனை செய்யுங்க. சேவைக்கு தகுதியானவரினுடைய ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு செயலும் சேவை செய்வதற்கு தகுதியானதாக இருக்கும். அவங்களுடைய எண்ணமும் தானாகவே சேவை செய்யும். ஏன்னா அவருடைய எண்ணம் எப்பொழுதுமே உலக நன்மைக்காகத்தான் இருக்கும். அதாவது உலகத்துக்கு நன்மை பயக்கும் எண்ணம் மட்டும்தான் உருவாகும், வீணானது உருவாகாது. நேரத்தின் ஒவ்வொரு வினாடியையும் எண்ணம், சொல், செயலின் சேவையிலேயே கழிப்பாங்க. அவரைத்தான் சேவைக்கு தகுதியானவர் என்று சொல்ல முடியும். எப்படி யாருக்காவது ஏதாவது ஸ்தூல தொழில் மற்றும் வியாபாரம் இருக்குதுன்னா இயல்பாகவே அவங்களுடைய எண்ணமும் செயலும் அதற்காகவே இருக்கும் இல்லையா? எண்ணம் மட்டும் இல்லை, கனவுல கூட அதை தான் பார்ப்பாங்க. அப்படி சேவைக்கு தகுதியானவனுடைய எண்ணம் இயல்பாகவே சேவைக்காக மட்டும்தான் உருவாகும். ஏன்னா அவங்களுடைய தொழிலே இதுதான். நல்லது. சென்சிபிள், அதாவது விவேகமானவனுடைய லட்சணமாக என்ன இருக்கும்? ஒவ்வொருவரும் சொல்கிறாங்க, பாப்தாதா சொல்கிறாங்க, இவ்வளவு லட்சணம் சொல்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே லட்சியத்தில் நிலைத்திருக்க முடியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் சென்சிபிளினுடைய லட்சணம் என்னன்னு கேட்டதுக்கு ஒவ்வொரு பதில் சொல்கிறாங்க. அதுக்கு பாப்தாதா கேட்குறாங்க, இவ்வளவு லட்சணம் சொல்லியிருக்கீங்கன்னா இப்பொழுதே லட்சியத்தில் நிலைத்திருக்க முடியுமா? சென்சிபிள் அப்படின்னா விவேகமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. லௌகிக முறையில் கூட யார் விவேகமானவராக இருக்காங்களோ அவர் முன்னுக்கு பின் யோசித்து புரிந்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பார். ஆனால் இங்கேயோ எல்லைக்கு அப்பாற்பட்ட விவேகம். அப்படி விவேகமானவராக யார் இருப்பாங்களோ அவங்களுடைய முக்கிய அடையாளமான திரிகால தரிசி, அதாவது மூன்று காலத்தையும் தெரிந்தவராக ஆகி மூன்று காலத்தையும் முன்பாகவே தெரிந்து கொண்டு பின்பு காரியம் செய்வாங்க.
சென்ற கல்பத்தின் நினைவு கூட, அதாவது சென்ற கல்பத்திலும் நான் தான் வெற்றியாளன் ஆகியிருக்கிறேன் என்பது தெளிவான ரூபத்தில் அவங்களுக்கு இருக்கும். இப்பொழுது கூட வெற்றியாளன் தான். அநேக தடவைகள் வெற்றியாளராக ஆகிக்கொண்டே இருப்பாங்க. இந்த வெற்றி அடையும் நிலையின் நிச்சயத்தின் ஆதாரத்தில் மற்றும் திரிகாலதரிசி நிலையின் ஆதாரத்தில் என்னென்ன காரியம் செஞ்சாலும் அவை ஒரு பொழுதும் வீணானதாகவும் வெற்றி இல்லாததாகவும் இருக்காது. அப்படி விவேகம் மூன்று காலத்தையும் தெரிந்த நிலையானது இருக்கணும். நிகழ்காலத்தை மட்டும் தெரிந்து கொள்வது என்பதை கூட சம்பூர்ணம் என்று சொல்ல மாட்டோம். எந்த ஒரு காரியத்தில் வெற்றியின்மை இருக்குதோ மற்றும் அது வீணாகி விடுகிறது என்றால் இதற்கான காரணம் மூன்று காலங்களையும் எதிரில் வச்சு காரியம் செய்யறது இல்லை. இவ்வளவு எல்லைக்கு அப்பாற்பட்ட விவேகத்தை தாரணை செய்ய முடியறதில்லை. இந்த காரணத்தினால தற்காலத்து பிரச்சனைகளை பார்த்து பயந்துடுறாங்க. மேலும் பயப்படும் காரணத்தினால் வெற்றி அடைய முடியல. விவேகமானவராக யார் இருப்பாங்களோ அவங்க எல்லைக்கு அப்பாற்பட்டதை புரிந்து கொண்டு மற்றும் திரிகால தரிசியாகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்வார் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையும் பேசுவார். இதைதான் ஆன்மீகமானது மற்றும் சாதாரணம் அற்றது என்று சொல்றது. விவேகமாக இருக்கிறவங்க ஒரு பொழுதும் நேரம், எண்ணம் மற்றும் வார்த்தையை வீணாக இழக்க மாட்டாங்க. எப்படி லௌகீக முறையில் கூட ஒருவேளை யாராவது செல்வத்தை மற்றும் நேரத்தை இழக்கிறாங்க என்றால் இவருக்கு விவேகம் இல்லை என்று சொல்லப்படுது இல்லையா? இதே மாதிரி யார் விவேகமாக இருப்பாரோ அவர் ஒவ்வொரு வினாடியையும் சக்திசாலியாக ஆக்கி காரியத்தில் ஈடுபடுத்துவார். வீணான காரியத்தில் ஈடுபடுத்த மாட்டார். விவேகமானவர் ஒரு பொழுதும் வீணான தொடர்பின் பாதிப்பில் வரமாட்டார். ஒரு பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் வசமாக மாட்டார். இவை அனைத்தும் விவேகமானவரினுடைய அடையாளமாகும். மூன்றாவதாக எசன்ஸ்ஃபுல், அதாவது சாரம் நிறைந்தவர். இவருடைய லட்சணமாக என்ன இருக்கும்? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பதில் சொல்றாங்க. பாப்தாதா சொல்றாங்க, அனைவரும் சரியாக சொன்னீங்க. ஏன்னா அனைவரும் விவேகமானவராகி அமர்ந்திருக்கீங்க இல்லையா? யார் சாரம் நிறைந்தவராக இருப்பாங்களோ அவங்க கிட்ட ஆன்மீகத்தின் மனம் இருக்கும். ஆன்மீக மனம் அப்படின்னா ஆன்மீகத்தின் அனைத்து சக்திகளும் அவங்க கிட்ட இருக்கும். அந்த சக்திகளின் ஆதாரத்தில் சுலபமாகவே தன் பக்கம் யாரையுமே அவங்களால கவர்ந்திழுக்க முடியும்.
எப்படி ஸ்தூலமான நறுமணம் மற்றும் எசன்ஸ் தூரத்தில் இருந்தே யாரையுமே தன் பக்கம் கவர முடியும் இல்லையா? விரும்பாதவர்களையும் கூட கவர்ந்துருந்தது. இந்த விதமாக எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சாரம் நிறைந்தவரின் எதிரில் வந்தாங்கன்னா அந்த ஆன்மீக நிலையின் மேல் கவரப்பட்டுடுவாங்க. யார்கிட்ட ஆன்மீக தன்மை இருக்குதோ அவங்களுடைய விசேஷமானது அவங்க தூரத்தில் இருந்தாலும் அனைத்து ஆத்மாக்களையும் தன்னுடைய ஆன்மீக நிலையினால ஈர்க்க முடியும். எப்படி நீங்கள் மனதின் சக்தியின் ஆதாரத்தில் இயற்கையை மாற்றுவது மற்றும் நன்மை செய்யும் காரியத்தையும் செய்கிறீங்க இல்லையா? ஆகாயம் மற்றும் வாயு மண்டலம் ஆகியவற்றின் அருகில் சென்று சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனால் மனதின் சக்தி மூலமாக எப்படி இயற்கையை தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குறீங்க, அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற மற்ற ஆத்மாக்கள் யார் உங்கள் எதிரில் வர முடியாதோ அவங்களுக்கு தூரத்திலிருந்து கொண்டே நீங்கள் ஆன்மீகத்தின் சக்தி மூலமாக தந்தையின் அறிமுகம் மற்றும் தந்தையினுடைய முக்கியமான செய்தியாக என்ன இருக்குதோ அதை மனதின் சக்தி மூலமாக அவருடைய புத்தியை தொட முடியும். உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்றால் இவ்வளவு முழு உலகத்தில் உள்ள அத்தனை ஆத்மாக்களுக்கும் எதிரில் சென்று செய்தி கொடுக்க முடியுமா? அனைவருக்கும் வாய்மொழி மூலமாக செய்தி கொடுக்க முடியாது. வாய்மொழியின் கூடவே மனதால் செய்யும் சேவையும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டு இருப்பதை அனுபவம் செய்வீங்க. எப்படி தந்தை பக்தர்களின் பாவனையை சூட்சம ரூபத்தில் நிறைவேற்றுகிறார் என்றால் அதை எதிரில் சென்று வாய்மொழி மூலமாக செய்கிறாரா என்ன? சூட்சமமான இயந்திரங்கள் காரியம் செய்கின்றன இல்லையா? அதே மாதிரியே சக்திகள் மற்றும் பாண்டவர்கள் நீங்கள் நடைமுறையில் பக்த ஆத்மாக்கள் மற்றும் ஞானி ஆத்மாக்கள் இருவருக்கும் தந்தையினுடைய அறிமுகம் மற்றும் செய்தி கொடுக்கும் காரியம், அதாவது சூட்சமமான இயந்திர வேலை மிக வேகமாக நடக்க போகுது. இது கடைசி சேவையினுடைய வடிவம். எப்படி நறுமணமானது அருகில் இருக்கிறவங்களுக்கும் தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் மனம் வீசும் காரியத்தை செய்து, அதே மாதிரி எதிரில் வர்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் வரை கூட உங்களுடைய ஆன்மீகத்தின் சக்தி சேவை செய்யும். அப்போதான் நடைமுறையில் உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்று மகிமை செய்யப்படுவீங்க. இப்பொழுதோ உலக நன்மைக்கான திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கீங்க, நடைமுறையில் இல்லை. பின்பு இந்த சூட்சம இயந்திரங்களின் வேலை எப்பொழுது தொடங்குமோ அப்பொழுது நடைமுறை காரியத்தில் ஈடுபட்டுடுவீங்க.
எப்படி ஆத்மாக்கள் தந்தையினுடைய அறிமுகம் என்ற ஆறுதலை பெறுவதற்காக துடித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு புத்தி மூலமாக, சூட்சம சக்தி மூலமாக அவங்க பார்க்க முடியாவிட்டாலும் கூட தென்படுவது போல அனுபவம் செய்வாங்க. அந்த மாதிரி சேவையில் எப்பொழுது ஈடுபட்டு விடுவீர்களோ அப்பொழுது உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்ற பெயர் நடைமுறையில் பிரசித்தி ஆகும். இப்பொழுது பாருங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க? நாங்கள் உலகத்துக்கு நன்மை செய்வதற்கான எண்ணத்தை வச்சிருக்கிறோம். மக்கள் உங்களை என்ன சொல்றாங்க? அப்படி நன்மைக்கான உங்களுடைய இவ்வளவு பெரிய காரியம் அந்த அளவுக்கு வேகமாக இருக்குமா? உலக நன்மைக்கான காரியமும் இதுவரையில் மிக குறைவாக செய்திருக்கீங்க. முழு உலகத்துக்கும் எப்படி சென்று சேர வைப்பீங்க? இப்பொழுது நடைமுறையில் இல்லைதான் இல்லையா? பிறகு நாலாபுரத்திலும் ஆங்காங்கு மாஸ்டர் புத்திவான்களுக்கெல்லாம் புத்திவானாகி சூட்சம இயந்திரங்களின் மூலமாக அனைவரின் புத்திகளை தொடுவீங்க என்றால் ஏதோ சக்தி, ஏதோ ஒரு தெய்வீக நிலை தன் பக்கம் கவர்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி பரவும். சந்திப்பதற்காக தேடுவாங்க மற்றும் ஒரு வினாடி தரிசனம் செய்வதற்காக துடிப்பாங்க. அதனுடைய அடையாளமாக ஜட சிலைகள் இதுவரை தரிசனம் செய்யப்பட்டு கொண்டே வந்திருக்குது. எப்பொழுது அந்த மாதிரி ஏதாவது உற்சவம் நடக்குதுன்னா ஜடமூர்த்திகளுக்கு எவ்வளோ கூட்டம் கூடிடுது. எத்தனை பக்தர்கள் அந்த நாளில் அந்த நேரத்தில் தரிசனம் செய்வதற்காக துடிக்கிறாங்க மற்றும் ஏங்குறாங்க. அநேக தடவை தரிசனம் செய்திருந்தும் அந்த நாளின் மகத்துவத்தை நிறைவேற்றுவதற்காக பாவம் எவ்வளோ கடின முயற்சி செய்கிறாங்க. இது யாருடைய அடையாளம்? நடைமுறையில் நடந்ததினால்தானே நினைவு சின்னமாக இந்த அடையாளங்கள் உருவாகி இருக்கின்றன. நல்லது. இந்த முரளியில் பாப்தாதா குழந்தைகள் ஒவ்வொருத்தவங்களும் சர்வீசபிளாக, சென்சிபிளாக, எசன்ஸ்ஃபுல்லாக தன்னை நினைக்கணும். மூன்று குணங்களையும் தன்னுள் தந்தைக்கு சமமாக அனுபவம் செய்யணும். யார் எசன்ஸ்ஃபுல்லாக இருப்பாங்களோ அவங்க கிட்ட ஆன்மீகத்தினுடைய நறுமணம் வீசும். ஆன்மீக நறுமணம் அப்படின்னா ஆன்மீகத்தின் அனைத்து சக்திகளும் அவங்க கிட்ட இருக்கும். அந்த சக்தியினுடைய ஆதாரத்தில் யாரையுமே சுலபமாக தன் பக்கம் கவர்ந்து இழுக்க முடியும். எப்படி ஸ்தூல நறுமணம் தூரத்திலிருந்தே யாரையுமே தன் பக்கம் கவர்ந்து இழுக்குது இல்லையா, அதே மாதிரி அனைத்து சக்திகளும் யார்கிட்ட இருக்குதோ அவங்க சுலபமாக தன் பக்கம் அனைத்து ஆத்மாக்களையும் கவர்ந்து இழுப்பாங்க.
குழந்தைங்க நீங்கள் புத்திவானுக்கெல்லாம் புத்திவானாக ஆகி நாலாபுறத்திலும் சூட்சம இயந்திரங்கள் மூலமாக அனைவருடைய புத்தியெல்லாம் தொடுவீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு தெய்வீக நிலை தன் பக்கம் கவர்ந்துட்டுருக்குது அப்படிங்கிற அந்த செய்தி பரவும். சந்திப்பதற்காக தேடுவாங்க, ஒரு வினாடி தரிசனம் செய்வதற்காக துடிப்பாங்க. அப்போ உலகத்துக்கு நன்மை செய்பவங்க அப்படிங்கிற பெயர் நடைமுறையில் பிரசித்தி ஆகும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.